பீகாரில் காணாமல் போன நபர் 20 ஆண்டுகளுக்கு பிறகு நெல்லையில் மீண்டும் குடும்பத்துடன் இணைந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் அரசுக்கு சொந்தமான ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோர் மீட்பு மையம் செயல்பட்டு வருகிறது. 2022 ஜூன் மாதம் 18ஆம் தேதி மாலிக் என்பவர் இந்த மையத்தின் மூலம் மீட்கப்பட்டார். அவருக்கு ஸ்கிசோஃப்ரோனியா என்ற மனநலம் தொடர்பான நோய் இருப்பது கண்டறியப்பட்டதால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மாலிக் குணமடைந்த நிலையில் அவரை தேடி யாரும் வரவில்லை. 2023ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி நெல்லை காந்திநகர் பகுதியில் உள்ள மீண்டும் இல்லம் என்ற தனியார் தொண்டு நிறுவனத்தின் காப்பகத்திற்கு மாலிக் மாற்றப்பட்ட நிலையில் தன்னுடைய குடும்பம் குறித்த நினைவுக்கு வந்துள்ளன. தன்னுடைய பெயர் பாலேஸ்வர் யாதவ், பீகார் மாநிலம் கயா பகுதியில் வசித்து வந்ததாகவும் காப்பக நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளார். கயா காவல் நிலையத்தின் உதவியுடன் பாலேஸ்வரின் குடும்பத்தினர் கண்டறியப்பட்டனர். அதைத் தொடர்ந்து பாலேஸ்வரின் மகன் சனோஜ்குமாரும் அவரின் உறவினர்களும் நெல்லையில் உள்ள மீண்டும் இல்லத்திற்கு வந்தனர். ஆட்சியர் சுகுமார் முன்னிலையில் அவரது மகன் மற்றும் உறவினர்களிடம் பாலேஸ்வர் யாதவ் ஒப்படைக்கப்பட்டார். மனநலம் பாதிக்கப்பட்டு காணாமல் போன நபர் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் குடும்பத்துடன் இணைந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக மனநலம் பாதிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறியவர் சில நாட்களுக்கு முன்பாக அங்குள்ள காவல் நிலையத்தில் நமது சமூக பணியாளர் திருமதி திவ்யா அவர்கள் தொடர்பு கொண்டு பேசிய போது, செருக்கி காவல் நிலையம் இதில் தொடர்பு கொண்டு பேசிய போது இவரது குடும்பத்தை பற்றி தகவல் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் அவரது மகன் திரு சனோஜ்குமார் மற்றும் அவரது உறவினர்கள் திரு அனில் யாதவ் மற்றும் திரு சஞ்சீவ் அவர்கள் அவரை அழைத்து செல்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு வந்துள்ளனர். இந்த நிகழ்வானது மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் அவர்கள் குடும்பத்தினர் ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் சொந்த ஊரான பீகாருக்கு கடந்து செல்ல உள்ளார்கள்.
20 ஆண்டுகள் காணாமல் போன, இறந்து விட்டதாகவே நினைத்த அந்த நபர் மீண்டும் கிடைத்தால் அந்த குடும்பம் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும், அந்த உறவுகள் எவ்வளவு கொண்டாடும். இது இறைவன் கொடுத்த வரமாகவே அவர்கள் நினைப்பார்கள். அதே போலத்தான் இன்று ஆதரவின்றி ரோட்டில் திரியும் பலர் குடும்பத்தை மறந்து குடும்பத்தை விட்டு வெளியே வந்தவர்களாக கூட இருக்கலாம். அவர்களை ஏதாவது ஒரு குடும்பம் தேடிக்கொண்டு கூட இருக்கலாம். எனவே அவர்களை மீட்டெடுத்து உரிய சிகிச்சை அளித்து அவர்களை ஒப்படைக்கும் அரிய பணியில் எங்களுடன் தாங்களும் இணைந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். RSOYA, Tirunelveli.